உங்களுக்கு திருவாசகம் படித்த அனைவருக்கும் நன்கு படித்திருந்து கொஞ்சமாறு ஈடுபாடு இருந்துன்னா நான் சொல்ற செய்தி உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். மாணிக்க வாசகரை இறைவன் ஆட்கொண்ட தலம் திருப்பெருந்துறை என்ற திருத்தலம். அறந்தாங்கிக்கு பக்கத்துல ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைய பெற்றிருக்கிற தலம் அந்த ஆவுடையார் கோயில் என்று இன்னைக்கு வழங்கப்பெறுகிறது. பழைய பெயர் திருப்பெருந்துறை அப்படிங்கிற திருத்தலம். அங்கே எப்படி அவரை ஆட்கொண்டார்? குருமூர்த்தமாக ஆட்கொண்டார். அவர் அங்கே வந்தபோது அவர் எப்படி பார்த்தாரு? செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய். திருப்பள்ளி எழுச்சி. அதுவே போற்றி திரு அகவல் சொல்லும்போது அங்க என்ன சொன்னாரு? குவலயம் தன்னில் எப்படி வந்தாரு? குருவடிவாக வந்தார். எப்படி வந்தாரு? அருவரத்தொருவன் அவனியில் வந்து குருவரனாகி அருளிய பெருமை. அதே சிவபுராணத்துக்கு வரும்போது நிலந்தன்மேல் வந்தருளி நீள் கடல்கள் காட்டி தாயிற் சிறந்த தயாவான தத்துவன் என்று சிவபுராணத்துல காட்டுகிறார். இப்படி இறைவன் வந்த நிலைய பல பல இடங்கள்ல மணிவாசக பெருமான் பலவாறு காட்டியிருக்கிறார். இது திருவாசகம் படித்த எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. சரி, அப்ப இறைவன் தன்னை ஆட்கொண்ட தலம் திருப்பெருந்துறை என்ற தலம். அங்க அவர் என்னவா வந்து ஆட்கொண்டார்? ஒரு மானிட சட்டை தாங்கி வந்து அவரை ஆண்டு கொண்டார். அதான் அவருக்கு நடந்த நிகழ்வு. சரி, இந்த மணிவாசக பெருந்தகை பிறகு பின்னாளில் தில்லைக்கு வரார். வந்தன்னி கூத்தப்பெருமான பார்க்கிறார். பார்த்தபோது அவருக்கு என்ன அனுபவம் ஏற்படுகிறது அப்படின்னு கேட்டா, எந்த கூத்தர் அந்த எந்த குருநாதனை பார்த்தாரோ அவரே அந்த கூத்தன் என்பது அவருக்கு உணர்ந்தார். அங்க சட்டை தாங்கி வந்த கோலம், மானிட சட்டை தாங்கி வந்தார் அங்க, சரிங்களா? வான் பழித்து மண் புகுந்து மனிதரை ஆட்கொள்ளும் வள்ளலாக வந்த கோலம் அங்க. இப்ப அந்த குருவடிவமாகிய கோலத்தை அவர் தான் தில்லைக்கு வான்னு சொல்லிட்டார். இப்ப தில்லைக்கு வந்தாச்சு. இப்ப தில்லையில வந்து நடராச பெருமானை காண்கிற பொழுது அவருக்கு என்ன தோன்றியது அப்படின்னா, தான் பார்த்த குருநாதன் தான் அவர் என்று தோன்றியது. அது அவரே சொல்றார். எங்க சொல்றாரு? கண்டப்பத்து என்கிற பதிகத்துல சொல்றார். கண்டப்பத்து என்பது திருவாசகத்துல 31வது பதிகம். அதுல ஒரு பாட்டு சொல்றாரு. உருத்தெரியா காலத்தே உள் புகுந்து உளமன்னி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே.
ஊன் புக்கு என் உள்ளுக்குள்ள புகுந்து கருணையினால் என்னை ஆண்டு கொண்டு, ஆண்டு கொண்டது எங்க? திருப்பெருந்துறையில. ஆண்டு கொண்டவனை இந்த தில்லையில் நான் கண்டேன் என்பது அவருடைய சொந்த அனுபவம், மறந்துடக்கூடாது. அப்ப மானிட சட்டை தாங்கிய குருநாதனை அவர் தில்லையில வந்து காணும்போது இந்த குருநாதனே நடராசன் என்று பார்த்தார். இது மாணிக்க வாசகரின் அனுபவம்.